I love you ஒரு வாட்டி போதுமா, ஒரு வாட்டி சொல்லணுமா?
ஹலோ அத்தை.
சொல்லுங்க மாப்பிள்ள.
உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
என்ன எல்லா செலவும் போக 3 லட்ச ரூபா இருக்கும்.
உங்களுக்கு ஸ்பீடு வட்டி, மீட்ரு வட்டி, ஃபயர் வட்டி, ட்ரெயின் வட்டி, ஏன் ஜெட்டு வட்டியோட சேர்த்து உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் செலவு பண்ண 3 லட்சத்துலேருந்து 30 லட்ச ரூபா நான் போட்டு தரேன். தயவு செஞ்சு உங்கள் பொண்ணை கூட்டு போயிடுங்க, நான் கொஞ்சம் நிம்மதியாவது இருப்பேன்.
ஏன் மாப்பிள்ள, நான் நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஜான்சன், மேல பாரு. ஃபேன் ஏன் சுத்துது தெரியுமா?
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
தெரியலடி.
சுவிட்ச் போட்டதுனால சுத்துது.
வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஜான்சன்.
என்னடி?
நான் ரொம்ப வெயிட் போட்டேன்ல, உடம்பு குறைக்காதனா ஒரு வழி இருந்தா சொல்லேன்.
டெய்லி ஒரு 5 கிலோமீட்டர் சைக்கிள் எடுத்துன்னு போயிட்டு வா, 30 நாளில் நீ குறைஞ்சிருவ.
அப்ப நான் ஸ்கூட்டி ஓட்டணும்னா 15 நாள்ல உடம்பு குறைஞ்சிருமா?
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ச்சே, இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே தான் செய்யணும். பேருக்கு தான் இருக்காரு, எப்ப பாரு அந்த ரூமுக்குள்ள போய் பூந்துக்கிறாரு. என்னதான் செய்யறாருன்னே தெரியல ரூமுக்குள்ள.
எங்க இருக்க பேபி?
வீட்டில் தான் இருக்கேன்.
இன்னைக்கு ஃபுல்லா நீ என்கிட்ட பேசவே இல்லை தெரியுமா?
காலையிலேருந்து வேலை பயங்கரம், அதான் பேச முடியல.
சரி, லவ் you சொல்லு.
என் பொண்டாட்டி வேற இருக்கா.
ஜான்சன்.
சரி, சொல்லிட்டு போ.
தூங்கிட்டியா? சரி சரி, தூங்கு. I love you ஒரு வாட்டி போதுமா, ஒரு வாட்டி சொல்லணுமா?
खत्म, bye bye, tata, good bye, गया.
காயத்ரி.
என்ன?
இங்க வா.
என்ன?
ஒரு கேம் விளையாடலாமா?
ஆ.
நீ ஜெயிச்சனா உனக்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாவா? என்ன கேமு?
ரெண்டு பேரும் செவுல்ல மாத்தி மாத்தி அடிச்சுக்கலாம். யார் ஃபர்ஸ்ட் அம்மான்னு கத்துறாங்களோ அவங்க அவுட், கத்தாதவங்க ஜெயிச்சாங்க. சரியா? ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ம்.
ஆளு பக்கமா இருக்கேன், கை மாத்திரம் பக்கத்தூர் வரைக்கும் போயிட்டு வருது.
இப்ப நானு 1, 2.
இதை ஜஸ்ட் அம்மா அம்மா அம்மா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஜான்சன், இன்னைக்கு மதியம் என்ன குழம்பு வைக்க?
நான் கல்யாணம் பண்ண பாவத்துக்கு நீ எதை வச்சாலும் சாப்பிட்டு தானே ஆகணும். எதையாவது ஒன்று வச்சு தொலை போ.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஜான்சன், நானே கல்யாணத்துக்கு அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன். சாப்பாடு செய்யணும், பாத்திரம் கழுவணும், எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ஹெல்ப்பாவது பண்றியா நீ?
ஏ, உனக்கு இந்த சாரி சூப்பரா இருக்கு.
அப்படியா? காலைல கட்டும் போதே எனக்கு தெரியும் நல்லா இருந்தது. கண்ணாடி முன்னாடி பார்க்கும் போதே நல்லா இருக்குல்ல?
கலர் கூட நல்லா இருக்கு.
ஆ?
நானா இதே மாதிரி சாரி ரெண்டு சாரி ஆன்லைனில் எடுத்துறேன்னா.
அப்படியா?
ம்.
சரி சரி சரி, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன். நீ ஆபீஸ்க்கு குளிச்சுட்டு கிளம்பும் போது சாப்பிட்டு போய் போன.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம Oorukannu சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.